Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கனமாக எப்படி குடும்பம் நடத்துவது, எந்தெந்த பொருளெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சோப்பெல்லாம் வாங்குவோம். சோப்பெல்லாம் வாங்குறப்ப நம்ம என்ன கம்பெனி என்ன ப்ராண்ட் வாங்கினாலும் ஓகே, அந்த சோப்பெல்லாம் ஏதாவது ஆஃபர் போட்டிருக்காங்களான்னு பார்த்து வாங்குங்க. இப்போ நாங்கள் நாங்கள் வந்து மெடிமிக்ஸ் தான் வாங்குவோம். மெடிமிக்ஸ் வந்து ஆஃபர் போட்டதை பார்த்து தான் நான் எப்போவுமே வாங்குவேன். ஆஃபர் போட்டது நீங்கள் இருந்ததுன்னா ஒரு ப ஒரு மாதம் தேவையானதுக்கு பதிலாக கூட ஒரு மாதம் தேவையானதை ரெண்டாக வாங்கி வச்சுக்கிங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து பணம் நிறைய மிச்சமாகும், நல்லா சேவ் ஆகும். நான் எனக்கு வந்து இந்த மெடிமிக்ஸ்லாம் நூறுரூபா பக்கம் எனக்கு ரெண்டு மாதத்துக்கு தேவையானது வாங்கினாலும் மிச்சமாச்சு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் சிக்கனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோப்பெல்லாம் எடுக்கிறப்ப எதில் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ரீ போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி சோப்பு வாங்கிக்கிங்க. அப்போ வாங்குறப்ப அதே மெத்தடு தான் சொல்கிறேன். ரெண்டு மாதத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சிங்க. ஆஃபர் வந்து எப்போமா ஒரு வாட்டி கொடுப்பாங்க. கொடுக்குறப்ப நம்ம ரெண்டு மாதத்துக்கு தேவையானதை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதில் எப்படினாலும் நம்ம சோப்பு வாங்குறதுலேயே நூறுரூபா இரநூறுவா பக்கம் நமக்கு மிச்சமாக பண்ணிடலாம். அந்த மாதிரி கூட மிச்சப்படுத்தி நம்ம கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் மிச்சப்படுத்தி சேவிங்ஸ் பண்ணுறதை என்னடா இவ்வளோ கஞ்சத்தனமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதுலேயும் நம்ம மிச்சப்படுத்தலாம். மளிகை ஜாமான் நம்ம வாங்குறப்ப வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான ஜாமான் வாங்குவோம். ஜாமான் வாங்குறப்ப வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு வாங்க போகணும். நம்ம ஒரு மாதமே நிறைய இருக்கும் பொருள், அடுத்து நிறைய வாங்கி கொண்டு நம்ம வச்சுருவோம். அப்படி வைக்கிறனால நமக்கு அதில் காசும் சேவ், அது சேவ் ஆகிறத விட நமக்கு அதில் வந்து காசு அதில் நிறைய போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஒன்று இருந்தால் ஒன்று வாங்காமல் வாங்கிட்டு நிறைய வாங்குறதுனால பூச்சி ஏதாச்சும் வந்துடும். மளிகை பொருட்கள் மளிகை பொருள்லாம் ரெண்டு மாதத்துக்கு மேலே தாங்காது. அதனால் நம்ம மளிகை ஜாமான் வாங்கும்போது நம்ம வாங்கி மளிகை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதில் செக் பண்ணிவிட்டு போங்க. இந்த மாதம் இதெல்லாம் தேவை, இதெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு போய் வாங்குங்க. அப்படி வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. பொருள் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி நம்ம பருப்பே வாங்கிட்டு வந்திருப்போம். ஏற்கனவே ஒரு கிலோ பருப்பு இருக்கும், இருந்தாலும் மறுபடியும் ரெண்டு கிலோ அந்த மாதத்துக்கு தேவையானது வாங்கிட்டு வந்துடும். அப்படி வாங்கிறனால உங்களுக்கு அந்த பருப்பு எல்லாமே கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வண்டு வந்துடும். அதனால் அதை வாங்குறத நம்ம அவாய்ட் பண்ணலாம். போகும்போது நம்ம செக் பண்ணிவிட்டு எப்போவுமே சரி மளிகை ஜாமான் வாங்கும்போது எந்தெந்த பொருளெல்லாம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் லிஸ்ட்டு போட்டு வச்சு எடுத்துகிட்டு போங்க. லிஸ்ட்டு கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி இல்லாட்டி நீங்கள் சமைக்கும் போதே நீங்கள் இதெல்லாம் காலி ஆகிடுச்சின்னு சொல்லி கிச்சன்லேயே ஒரு பேப்பர் நோட் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இந்தந்த பொருளெலாம் இந்த மாதம் கண்டிப்பாக தேவைங்கிறத நம்ம நோட் பண்ணிவிட்டு அதை மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி வாங்குறதுனால நமக்கு வந்து பொருள் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நமக்கு வந்து அந்த மாதம் ஏதாவது ஒரு ஒரு நூ ஆயிரரூபா ஐநூறுரூவா அந்த மாதிரி மிச்சமாகிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி காஞ்ச மிளகா நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து லாஸ்ட்டில் அடியில் இந்த மாதிரி விதை இருக்கும், அதை தூர போடாமல் நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் மாதிரி சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த காம்போடையே சரி இதை போட்டு நல்லா நாலாக மடிச்சுக்கிங்க.
இதை நம்ம என்ன போகிற போகிறோம்னா, நம்ம பருப்பு எல்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம்ல, அந்த பருப்பு டப்பாவில் தான் போட போகிறேன். இது பருப்போ சுண்டலோ எதுனாலும் சரி, அந்த டப்பாவில் இந்த பேப்பரை மடித்து நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்லா ப யூஸ் ஆகும். இது இப்படி போட்டு மூடி வச்சுருங்க, பூச்சி எதுவும் வராது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம ஸ்டா ஷாம்பெல்லாம் வாங்குவோம். மளிகை ஜாமான் வாங்குறப்ப நம்ம வந்து ஷாம்பெல்லாம் வாங்குவோம் வந்து கடையில், மளிகை கடையில். நம்ம வந்து ஷாம்பு வந்து பாட்டில் ஷாம்பை விட நம்ம சேசையில் இருக்குது பாருங்கள், ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு இருக்கும் பாருங்கள். நம்ம என்ன ப்ராண்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த ப்ராண்டை நம்ம பாக்கெட்டில் இருக்கிறது வாங்குங்க. அப்படி வாங்குறதுனால நமக்கு வந்து நிறைய மிச்சமாகும். பாட்டிலாக இருந்ததுன்னா நம்ம பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஒரு நாளைக்கு தேவையானது யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி ஊற்றி அதை வேஸ்ட்டாக கீழே தான் போகும். பசங்களாம் சொல்லவே வேணாம், நம்ம வந்து ஒரு ப ஒரு மாதம் வருங்கிறத பத்து நாள்லேயே காலி பண்ணிவிடுவாங்க, கீழே ஊற்றிடுவாங்க. அது நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். நீங்கள் அதனால் என்ன ப்ராண்ட் யூஸ் பண்ணாலும் சரி, ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ராண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணுறதுனால அந்தந்த கம்பெனிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு வாங்கி சரமாக ஒரு சரமாக நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சரமே நமக்கு ஒரு இருபது ரூபா பத்து வாங்கினாலே இருபது ரூபா தான் வரும். அதே பாட்டில் இருந்தால் கண்டிப்பாக நூற்றி அறுபது ரூபா இரநூறுவா அந்த பக்கம் வரும். அதில் வந்து நம்ம நிறைய சேவ் பண்ணலாம். நீங்கள் அதனால் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஈபி பில்லும் மிச்சம் பண்ணலாம். தேவையில்லாமல் நம்ம வெளியே உட்காந்துருப்போம், ஒவ்வொரு நேரம் ஃபேனை போட்டு விட்ட மாதிரி அப்படியே வந்துடுவோம். சின்ன பசங்களுக்கு நம்ம அதை வந்து கற்றுக் கொடுக்கணும். நம்ம வெளியே போனால் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போகணும், லைட்டு ஆஃப் பண்ணிட்டு போகணுங்கிறத கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அப்படியே ப்ரிப்பேர் ஆகி நல்லா சூப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மளும் அதை நம்ம செய்யணும். செஞ்சுன்னா தேவையில்லாமல் நமக்கு ஈபி சில்லு நிறைய ஆகிறத நம்ம கம்மி பண்ணலாம். அதேமாரி நம்ம வெளியே உட்காந்துருக்கிறப்ப ஜன்னல் நம்ம ஜன்னலோ கதவோ இருந்தால் திறந்து வச்சிங்கன்னா நமக்கு ஃபேனு வந்து ரெண்டு ஃபேன் போடுற பக்கம் ஒரு ஃபேன் போடுற மாதிரி இருக்கும். அதில் நம்ம சேவ் பண்ணலாம் நல்லாவே. அதனால் நல்லா இயற்கையான காற்றும் வாங்கலாம். நம்ம வந்து உட்காந்துருக்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் திறந்து வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம வெளியே போகிறப்ப திறந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இதில் உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திறந்து வச்சுக்கோங்க. காற்றோட்டமும் இருக்கும், நல்ல வெளிச்சமும் கிடைக்கும். தேவையில்லாமல் லைட்டு ஃபேனெல்லாம் ச காசு வந்து மிச்சமாகும். ஈபி பில்லு நல்லா மிச்சம் பண்ணலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். க எவ்வளோ சேவ் ஆகுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்புறம் வந்து
Lower diluted Lower identification of colored metal
ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம எதாவது சமைக்க போகிறோன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து பால் தான் எடுக்கிறோன்னு வச்சுக்கிடுங்களேன். பாலை வந்து நீங்கள் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கோ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் வெளியே எடுத்து வச்சுருங்க. எந்த பொருளாக இருந்தது அந்த கூலிங்கோட நம்ம சமைக்கிறப்ப அந்த அந்த கூலிங்கு நம்ம ஏறி அதுக்கப்புறமா ஹீட் ஆகி சமைக்கிறோன்னா அதில் நமக்கு கேஸ் வேஸ்ட்டாக போகும். பாலை இப்படி நீங்கள் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இப்போ டீ போட போகிறோன்னு தெரியும், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதுவே நம்ம மீன் வாங்கி வச்சுருப்போம், கறி வாங்கி வச்சுருப்போம், ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்பவும் கறியெல்லாம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருக்கீங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கூலிங் வந்து குறையும்.
அப்படி இல்லாட்டி நம்ம தேவையில்லாமல் வந்து ரொம்ப நேரம் ஹீட் பண்ணுற மாதிரி இருக்கும், கூலிங் குறை இருக்கும், லேட் ஆகும். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்படி க நம்ம வந்து ஈபி பில்லு இப்படியும் நீங்கள் மிச்சம் பண்ணலாம். ஈபி பில்லு மிச்சம் பண்ணுறது இல்லாமல் நம்ம வந்து இதில் வந்து கேஸும் நமக்கு மிச்சமாகும். பால் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்புறமா நீங்கள் ஹீட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். அதேமாரி நம்ம ஸ்லீ கேஸ் நம்ம யூஸ் பண்ணுறப்ப பாத்திரத்தில் நம்ம வந்து என்ன சமைக்க போகிறோமோ அது வந்து தண்ணி வந்து நம்ம பார்த்து வைக்கணும். தேவைக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா வேஸ்ட்டாக அது ஹீட்டாகி கொதித்து நம்ம இப்போ சாப்பாடே வைக்கிறோம், நம்ம தேவைக்கு அதிகமாக ரொம்ப ஓரளவுக்கு தான் வைக்கணும். ரொம்ப அதிகமாக வைக்கிறப்ப தேவையில்லாமல் அந்த தண்ணி ஹீட்டாகி நம்ம வடித்து கீழே தான் விட போகிறோம் வேஸ்ட்டாக. அதனால் சாப்பாடு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வைங்க. அதேமாதிரி நம்ம கொதிச்சதுமே சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹை ஸ்பீடில் வைக்க வேணாம். அப்படி வைக்கிறனால நமக்கு நிறைய கேஸ் வேஸ்ட்டாக போகும். நம்ம என்ன பெரிய பாத்திரம் வச்சு கொஞ்சமாக சமைக்க போகிறோன்னா ஒரு சின்ன பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய பாத்திரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா அது ஹீட் ஆகி அதில் வந்து நமக்கு நிறைய காசு கேஸ் வேஸ்ட்டாக போகும். அதனால் நம்ம எந்த பொருள் சமைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பாத்திரத்தை எடுத்துக்கங்க. மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் கேஸ் அதில் ரொம்பவே மிச்சமாகும். தண்ணியும் நீங்கள் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது ரொம்பவே மிச்சமாகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லெமனெல்லாம் வச்சுருப்போம். லெமனை புழிஞ்சிட்டு அந்த சக்கையை தூக்கி நீங்கள் தூர போடாதீங்க. இதில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம வேஸ்ட்டாக தூர போடாதீங்க. தூர போடாமல் இது வந்து நம்ம பாத்திரம் கழுவும் போதோ இல்லாட்டி சிங்கு நம்ம கழுவும் போதோ இதை வச்சு நீங்கள் தேய்ச்சி நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த சிங்கில் இருக்க ஸ்மெல் எல்லாமே போகும், பேட் ஸ்மெல்லாம். அதனால் அதை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம பித்தளை ஜாமான் தான் தேய்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு நாலு நாளாக நீங்கள் சேர்த்து வச்சு இந்த தொலியை வச்சு நீங்கள் வந்து பித்தளை ஜாமான் குடமோ இல்லை இல்லை பூஜை ஜாமானோ தேய்க்கிறப்ப இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா கஞ்சத்தனமாக இவ்வளோ கஞ்சத்தனமாக பேசுகிறாங்கன்னு நினைக்காங்க. இப்படியெல்லாம் நம்ம கொஞ்சம் சிக்கனமாக இருந்தோம்னா ஒரு நடுத்தர ஃபேமிலியாக இருக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி சிக்கனமாக இருந்தால் கொஞ்சம் காசு சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நான் போட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய வீடியோ இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கனத்தை பற்றி பேசியிருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு டாப்பிக்கோடு உங்கள் உங்களை சந்திக்க வர்றேன். பாய், see you.